Welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், CSK தான். எஸ், அடுத்த ஃப்ரைடே மேட்ச் இருக்குது. First match of the tournament, CSK versus RCB at Chepauk. உங்களுக்கு தெரியும், எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, நானும் தான். ரைட், அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. சரி, இப்போ என்ன பேச போகிறது அது சொல்லுங்கிறீங்களா? அண்ட் பத்திரானா இன்ஜுரி இல்லையா, அவருக்கு என்ன எப்படி இன்ஜுரினால நமக்கு CSK க்கு பிரச்சனை ஆகுமா சொல்லுங்கள் சார், யார் அவருக்கு மறு போலி போட்ட போகிற நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கான விடை தான் அது. என்னோட அப்சர்வேஷன் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும், டக்குன்னு சொல்லிடுங்க நீங்களும். Opinion differs but it matters, right? Pathirana போன சீசன் ஐபிஎல் ஜெயிச்சதுக்கு, CSK ஜெயிச்சதுக்கு one of the main reason இவரோட 19 விக்கெட். பவுலர்ஸ் வின்னிங் டோர்னமெண்ட் 19 விக்கெட் எடுத்து வச்சாருந்தார் போன சீசன். டெத் ஓவர் ஆகட்டும் 13, 15, 17, 19 இப்படி தான் போடுவார். டோ பிரேக்கிங், யார்கர், பிரமாதமான பவுலர். அப்போ இப்போ பங்களாதேஷ் ஸ்ரீலங்கா மேட்ச் T20ல ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ பத்திரானா இப்போ ஸ்கேன்லாம் எடுத்துகிட்டு சரியாக இருக்குன்றாங்க. பட் இப்போ 3 ஒன் டே நடக்குது, அதில் இல்லை அவர் ஸ்ரீலங்கா நேஷனல் டீமுக்கு. அண்ட் அவங்க சொன்னது என்னென்னா கிரேட் 1 ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரின்னு. கிரேட் 1 ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரி மினிமம் 2 வாரம் ஆகும் க்யூர் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் செட் ஆகணும். திருப்பி அந்த இடம் கிழிஞ்சிச்சுன்னா ஒரு வருஷம் விளையாட முடியாது. அது அவங்க போர்டுக்கும் தெரியும். அதனால் பத்திரானா வந்து கேர்ஃபுல்லாக தான் யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. தோனி போன வருஷம் கப்பு ஜெயிக்கும் போதே சொன்னார் ஃபைனலில், பத்திரானா பார்த்து யூஸ் பண்ணுங்க ஸ்ரீலங்கன் போர்டு, இஷ்டத்துக்கு எல்லா மேட்சும் விளையாட விடாதீங்கன்னு. இன்ஜுரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இஸ் உங்களுக்கு பொக்கிஷம் மாதிரி அவரை பாதுகாங்கன்னு. அவங்க பாதுகாக்கலையே, எல்லா மேட்சும் விளையாட விட்டாங்க, அவர் இன்ஜுரி ஆகிட்டார். இப்போ பத்திரானா அது இப்போ கிரேட் 1 டியர் இருக்கா, அது இன்ஜுரி கிளியர் ஆகி எப்படி இருந்தாலும் 5-6 மேட்ச் விளையாட முடியாது. சொல்லலாம் ஸ்கேன் ரிப்போர்ட் வந்துருச்சு, ஜண்டு பாம் தடவிட்டு வந்திருக்காரு, டைகர் பாம் தடவிட்டு, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அது ஒரு fast bowler, leg should be very strong, hamstring injury trouble பண்ணும். சரி, இப்போ அவருக்கு பதில் என்ன பண்ணுவார் பிரச்சனையும் சொல்லிட்டு இருக்க, டெல் மீ the solution அப்படிங்கிறீங்களா? சொல்யூஷன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரிலாம் ஆகும் தெரிஞ்சிருந்தால் முதலே முஸ்தபிசுர் ரஹ்மான் எடுத்து வச்சிருக்காங்க CSK மேனேஜ்மெண்ட்டு. தோனியோட இன்புட்டாக தான் இருக்கும். தோனி யார் மண்ணை கூட பொண்ணு ஆக்கிடுவார் அவர், உங்களுக்கு தெரியும். அண்ட் எல்லாருமே எல்லா டீமும் வேணான்னப்போ ராபின் ஊத்தப்பாவெல்லாம் இங்கே வந்து பிளேயர் ஆகி காமிச்சார் ஆஷிஷ் நெஹ்ரால. அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். முஸ்தபிசுர் ரஹ்மானை பற்றி கொஞ்சம் சொல்லுவோம். அதனால் ஃபேன்ஸ் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, முஸ்தபிசுர் ரஹ்மான் பார்த்துப்பாரு. இன்ஃபேக்ட் அவர் லெஃப்ட் ஹேண்டர் வேறு, left arm fast bowler. Left arm fast bowler எல்லாருமே வல்னரபிள் தான், உங்களுக்கு தெரியும். எந்த பேட்ஸ்மேனாக இருந்தாலும் சரி, ஓப்பனிங் ஒன் டவுன்லாம் left arm fast bowler is intelligent bowler also. அவர் ஒரு சில ரெக்கார்டு சொல்கிற பாருங்க. 2016இல் எஸ்ஆர்ஹெச் கப்பு ஜெயிச்சது, அதில் இவர் இருந்தார். இவர் அந்த இதில் நிறைய விக்கெட் வேறு எடுத்தார். இது வரைக்கும் நடந்த 16 ஐபிஎல்ல ஒவ்வொரு வருஷம் எமர்ஜிங் பிளேயருக்குன்னு ஒரு அவார்டு ஒன்று கொடுப்பாங்க. அதில் ஒரே ஒரு ஓவர்சீஸ் பிளேயருக்கு தான் கிடச்சது, அது இவர் தான். அதுவும் அந்த எடிஷன் 2016 இவருக்கு emerging player of the year award வேறு கிடச்சது ஐபிஎல்ல. Fantastic bowler, left arm clever bowler, left arm angle இருக்கா, சேஞ்ச் ஆஃப் பேஸ் ரொம்ப நல்லா பண்ணுவார். அதே ஆக்ஷனில் வரும், பால் கொஞ்சம் ஸ்லோவாக வரும். பவுன்சர் is very effective, அதுவும் 2 பவுன்சர் வேறு அலோடு இப்போ. And swings both way, income in swing out swing ரெண்டும் வேறு பண்ண முடியும். நியூ பால் கூட ஒரு போட முடியும். எப்படி நீங்கள் ஒரு யூட்டிலைஸ் பண்ணுறீங்க பொறுத்து தான். ஏன்னா இப்போ விளையாண்ட ஸ்ரீலங்கா பங்களாதேஷில் பத்திரானா இன்ஜூரி ஆன இடத்துல தான் இவரு பங்களாதேஷ் 2 விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சு 40 ரன் கொடுத்துட்டாரு. பட் அவங்க கேப்டன் வர தோனிக்கு தெரியும் how to use him, எங்கே யூஸ் பண்ணணும்னு. அண்ட் இவர் ஐபிஎல் இது வரைக்கும் 48 ஐபிஎல் விளையாடிருக்காரு. இவர் மும்பை இந்தியன்ஸ் விளையாடிருக்காரு, ராஜஸ்தான் ராயல் விளையாடிருக்காரு, டெல்லி கேபிட்டல்ஸ் விளையாடிருக்காரு. எங்கேயுமே ரொம்ப நாள் இருந்தார். எஸ்ஆர்ஹெச் ஆகட்டும், இப்போது CSK க்கு வந்து தோனி கரெக்டாக அவர் யூட்டிலைஸ் பண்ணுவார். 48 ஐபிஎல் மேட்ச்சில் 47 wicket, economy rate of 7.93. வேறு வேறு கேப்டன் அவரை யூட்டிலைஸ் பண்ணும்போது, தோனி யூஸ் பண்ணும்போது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், ரைட் ஹேண்டர் கண்டிப்பாக ஸ்ட்ரகிள் ஆவாங்க பேட்ஸ்மேன் இவர் போலிங் போடும்போது. ஏன்னா ஃபிங்கர் வந்து விரல வந்து சீம் பொசிஷன் இருப்பாங்க. சீம் பார்த்துருப்பீங்க ரெட்டு பாலில். அந்த சீமில் வச்சு அவர் ஸ்விங் பண்ணுறதுக்குள்ள வசிமாங்கிற மாதிரி ஸ்விங் ஆகும். Mitchell Starc and Mitchell Johnson, Chaminda Vaas, இந்த மாதிரி நிறைய ஃபாஸ்ட் பாலர் இருக்கு. நம்மளதே இருந்தாங்களே ஜஹீர் கான், ஆஷிஷ் நேரா, இர்ஃபான் பட்டான், அந்த மாதிரி. இவர் கொஞ்சம் ஸ்பீட் வேறு இருக்குது. அதனால் ஆங்கிளிங் இன் டெத் ஓவரில் ரொம்ப கஷ்டம். பால் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலில் ரவுண்ட் விக்கெட் வந்து உள்ள சம்டைம் இவருக்கு பிச்சோட ஹெல்ப்பே தேவையில்லை, ஏர்லேயே ஸ்விங் பண்ணுவார், காற்றுலேயே வரும் அப்படியே ஜுன்னு. மெரினா பீச் வேறு இருக்கே. CSK சென்னை மேட்சஸ்லாம் ரொம்ப எஃபெக்டிவாக இருப்பார். ஸ்பின்னர் ஃப்ரெண்ட்லி. இதில் வந்து பிச்சை யூஸ் பண்ணாமல் பாலை உள்ளே கொண்டு வரதில் இவர் ஒரு சாம்பியன். ஸோ அது தோனிக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவர் பத்திரானா விளையாட லேட் ஆனாலும் கண்டிப்பாக முஸ்தபிசுர் ரஹ்மான் விளையாடுவார், உங்களுக்கு விக்கெட் எடுத்து கொடுப்பார், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அண்ட் ஸ்லோ பிச்சர்ஸ்லாம் இவர் ரொம்ப எஃபெக்டிவ். இந்த மாதிரி போல நம்ம லசித் மலிங்கெல்லாம் போடுவார் தெரியுமா, எந்த மாதிரி பிச்சாக இருந்தாலும் அவர் ஆக்ஷன் அந்த மாதிரி. லசித் மலிங்கா ஆகட்டும், பத்திரானா ஆகட்டும், இந்த முஸ்தபிசுர் ரஹ்மான் அண்ட் தோனி நோஸ் எந்த மாதிரி ஃபீல்ட் செட் பண்ணணும், எந்த ஓவரில் கொண்டு வரணும், எந்த பேட்ஸ்மேன் விளாட்றாங்க, எப்படி என்னன்ட்டு அவர் பார்த்து வரலாம். ஆனால் நீங்கள் ஒன்றும் இப்போ கவலைப்பட தேவையில்ல, முஸ்தபிசுர் ரஹ்மான் விளையாடுவார் பத்திரானா விளையாடுற பட்சத்தில். இதுதான் என்னோட அப்டேட் அபவுட் முஸ்தபிசுர் ரஹ்மான். கேட்டீங்க வேறு யார் என்ன சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs but it matters. பரிமாற்றம் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.